Welcome to K C P T V. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் எல்லாத்தையும் உங்களுக்காக kcp tv மூலமா தந்துட்டு இருக்கிறோம்.
Welcome.
அந்த வகையில தொண்டரின் குரல் நிகழ்ச்சியில ஆறுமுகம் நம்ம கூட இருக்கிறாரு. வணக்கம் ஆறுமுகம், சொல்லுங்க உங்க பெயர், நீங்க எந்த ஊருக்கு பேசுறீங்க, நீங்க எந்த ஊருங்க,
வணக் வணக்கம் சார். வணக்கம். வணக்கம். ஆ நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரங்க.
எந்த தொகுதியில வர்றீங்க? தொகுதி எம்எல்ஏ, தொகுதி எம்எல்ஏ, தொகுதி எம்எல்ஏ.
சார். தொகுதி தொகுதி ராசிபுரம்.
சரி, ஓகே.
ராசிபுரம் தொகுதி.
எம்எல்ஏ, உங்களோட எம்எல்ஏ யாருங்க?
மினிஸ்டர் சரோஜாங்க.
சரி, இப்ப வந்து பொதுவா சில கேள்விகள் வந்து நம்ம தொண்டர்கள் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில சில கேள்விகள் தான் உங்ககிட்ட இருக்கு.
ஆ சரி சார்.
இப்ப வந்து அதிமுக பாஜக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா இது வந்து தவறான கூட்டணிங்க.
தவறான
கண்டிப்பா க தவறான கூட்டணி. பி பிஜேபி விட்டு வந்தாக்க கண்டிப்பா வெ வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
பிஜேபியோட இருந்தனாக்க டஃப் தான் சார் கண்டிப்பா.
தவறான ஒரு விஷயமா தான் இருக்குங்கிறீங்க.
ஆ ஆமா கண்டிப்பாங்க.
இப்ப வந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு எல்லாமே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஆனா வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக இதை பத்தி எந்த விதமான கேள்வியும் அதிமுக கேட்கறது இல்லை.
ஆமா.
அதிமுக கூட்டணியில பாஜக இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி உயர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி எதுவும் கேட்காம இருக்காங்க.
ஆமாங்க.
இந்த மௌனத்திற்கு காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மௌனத்துக்கு காரணம் இவங்க வந்து இவங்க பேர்ல சிஎம்எல் இருந்து எல்லாத்து பேர்லயும் தப்பு இருக்கு சார்.
ம்
இவங்க வந்து கேள்வி கேட்டாங்கனாக்க நாளைக்கு ரெய்டு அப்படி இப்படின்ட்டு வரும்.
ம்
அதனால இவங்க வந்து எதுவும் கண்டுக்காம இருக்காங்க. அதான் உண்மை.
கண்டுக்காம.
கண்டுக்காம இருக்காங்க. இவங்க எதுவும் பேச முடியாது சார்.
அப்ப வந்து இந்த பா ம் இப்ப வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணியை மக்கள் பெரிதா விரும்புறது இல்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா ஏன் பா ஆனா வந்து அதிமுகவோட நிலைப்பாடு இப்போ வரைக்கும் பாஜக கூட கூட்டணியில் மட்டுமே இருக்குது.
கண்டிப்பா சார். இல்ல சார், இப்போ தலைவர் லெவல்ல வந்து ஒரு சிலர் வேண்டான்னு நினைக்கிறாங்க.
ம்
சிஎம் சிஎம் கூட வேண்டான்னு நினைக்கிறாரு. ஆனா வெளியே விட்டு வர முடியல சார்.
சரி,
அதான் உண்மை. ஆ அதான் உண்மை. அதான் அவங்க வந்து பிடியில அவங்க பிடியில அதாவது பிஜேபியுடைய பிடியில வந்து ஏடிஎம்கே இருக்குது.
அப்படி சி ம்
அதனால இவங்க வந்து விலகி வர முடியல.
ம் ம்
அதான் உண்மை சார்.
சரி, இப்ப வந்து ஓபிசிபிஸ்க்குமே வந்து கட்சிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா கருத்து ரீதியான நிறைய வேறுபாடுகள் இருக்கு, கருத்து ரீதியான முரண்கள் இருக்கு.
ஆமா சார்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இருக்கு சார். ரெண்டு பேர்த்துக்கு பதவி ஆசை தான் சார், வேற ஒண்ணுமே இல்லை. நான் வரணும் அப்படின்னு.
முதல்வர் பதவியா?
ஆ ஆமாங்க, ஆமாங்க.
சரி.
நாம தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி ஐயா kcp ஐயா சொன்ன மாதிரி வீட்டுக்கு போகும்போது கூட முதலமைச்சர் நாற்காலியோட தான் இவர் போகணும்னு இவர் நினைக்கிறாரு.
ம் ம்
அவர் வந்து எப்படா இவரை இபிஎஸ் இறக்கணும்னு அவர் பாக்குறாரு. அதான் உண்மைங்க.
சரி.
ஆ
இப்ப வந்து இதுல இந்த முதல்வர் பதவிக்கு தான் ரெண்டு பேருமே பெருசா பாக்குறாங்க, இதனாலதான் முரண்கள் ஏற்படுது அப்படிங்கிறீங்களா?
ஆமா, ஆமாங்க, ஆமாங்க. கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
சரி, இப்போ வந்து இப்போ தேர்தல் பிரச்சாரங்கள் பரப்புரைகள் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் தான் இப்போதைக்கு ஆரம்பிச்சு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆ
அதிமுக தரப்புல இருந்து பல்வேறு வகையான அமைச்சர்கள், அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் கூட இப்போ வரைக்கும் பிரச்சாரத்தை எதையும் துவங்கல.
பண்ணிட்டு இருக்காரு.
இது வந்து என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆமாங்க Sir no once more sir.
இப்ப வந்து பிரச்சாரம் பரப்புரைகள் பரப்புரைகள் எல்லா கட்சிகளும் ஆரம்பிச்சிட்டாங்க, போயிட்டு இருக்கு.
ஆமாங்க. ம்.
அதிமுகவை பொறுத்தவரையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காரு தற்போது வரையிலும்.
ஆ அதான் சார். அதான் முன்னவே சொன்னது.
ம்.
நமக்கு என்ன, அதாவது ஓபிஎஸ் ஐயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன, நம்மளாம் முதலமைச்சரா வர போறோம், வந்தாலும் சரி போனாலும் சரி அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் சார்.
ம். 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 சரி. ம். அதனால இப்ப வந்து அதுக்கு
இவரு இவரு ஆ இவருக்கு தான் முதலமைச்சரா வரணும். அதனால இவர் தான் போயிட்டு இருக்காருங்க,
அதான் இவர் தான் தேவைக்காக வந்து இவர் முதலமைச்சர் பதவிக்காக பரப்புரைகள் ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்றீங்களா?
ஈடுபடுறாரு. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்ப வந்து சசிகலாவோட வருகை வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது, ஒரு பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு.
ஓ
தேர்தல் தேதியும் அறிவிக்கப்படாமல் இருக்குது.
ஆ ஆமாங்க சார்.
ஒருவேளை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின் பல்வேறு வகையான திருப்பங்கள் அதிமுக கட்சியில் நடக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ ஆ ஆ இருக்கு சார். ஆனா இப்ப வந்து சசிகலா அம்மா வந்த புதுசுல இருந்த வேகம் இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. மக்கள் வந்து ஆஹ் வந்தாலும் சரி, இணைஞ்சாலும் சரி, இல்லைனாலும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க.
சரி.
ஆஹ் ஆனா இணைஞ்சா பரவாயில்லைங்க, இணைஞ்சா பரவாயில்ல.
ம்.
dmk கரெக்டான ஆப்போசிட்டு பண்ணலாம்.
ம்.
ஆஹ் இணையலைங்கிற போது கண்டிப்பா ஓட்டு குறையும். ஐயா ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காரு நம்ம kcp ஐயா ஆஹ் வந்து ஒன்றிணைன்னு சொல்லி அவர் வந்து சார் வந்து ஐயா வந்து பிஜேபியில ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆஹ் மா ஏற்கனவே த த தலைவராக இருந்தாரு, அவர் பேர் கூட மறந்துட்டேன்.
ம். ம்.
அவர் முதற்கொண்டு யாருமே கட்சியை விட்டு போகக்கூடாது, வரணும், அதிமுகவுக்கு வரணும்னு சொல்லி ஐயா ஐயா ஒண்ணுதான் கண்டிப்பா ஐயா கட்சி வந்து உடையக்கூடாது அப்படிங்கிறதுல முழுசா இருக்காருங்க நம்ம kcp ஐயா மட்டும்தான்.
ம். ம்.
ஆனா மற்றவங்க வந்து பதவி ஆசையில நாம அவங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு பழைய ஆளுங்களை இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல இருக்காங்க.
ம். இது வந்து தேர்தல் களத்துல வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
அதான்
வெற்றியை வந்து பாதிக்காதா அதிமுக வெற்றியை?
கண்டிப்பா பாதிக்கும் சார். கண்டிப்பா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் உண்டான ப சக்தி இருக்கு. இப்போ ஒரு ஏரியாவில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலம் இருக்கு இல்லைங்களா, அது கண்டிப்பா பாதிக்குங்க, கண்டிப்பா பாதிக்கும்.
ஓ. நம்ம வந்து ஒன்றுபட்ட அதிமுக தேவை அப்படிங்கிறது வந்து தொண்டர்களோட பெரும்பான்மையான தொண்டர்களோட வேண்டுகோளா இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக அமமுக இந்த கட்சிகள் ரெண்டும் தனித்தனியா இருந்துச்சுன்னா அதிமுகவோட ஓட்டுகள் மட்டும்தான் சிதற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்றம் பார்க்கப்படுது.
ஆமா ஆமா ஆமா. ம். ஆ
ஸோ வந்து ஒன்றுபட்ட அதிமுக தேவை அப்படிங்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ, அதாவது ஒன்றுபட்ட அதிமுக தான் சார் கண்டிப்பா ஜெயிக்க முடியும், வாய்ப்பு இருக்கு.
சரி,
ஆனா ஆனா அதுலயும் வந்து சார் இப்ப தினகரனும் தினகரனுடைய போக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் விரும்ப தகுந்ததா இல்லை கட்சி.
விரும்பத்தக்கதா இல்ல
ஆ இல்லை சார். அதனால ஆஹ், தினகரனை தவிர மற்றவங்க எல்லாம் கட்சியில இருந்தா பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
தினகரன் இல்லாத அதி அமமுக தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமா?
ஆ ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. அது வாய்ப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியல.
இப்போ வந்து ஆஹ்
அது அப்படி இருந்தா நல்லா இருக்கும் சார்.
ஆனா ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கும் போது எல்லாருமே இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு.
இருந்தாதான் இருந்தாதான் வாய்ப்பு இருக்கு சார். வெற்றிக்கு வாய்ப்பு ஒன்றுபட்ட அதிமுக தான்.
ம். சரி, ஓகே. இப்போ வந்து தலைமை அப்படிங்கிறது வந்து தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. அதிமுகவை பொறுத்தவரையிலும் வந்து ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் மட்டும்தான் இருந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
தலைமைங்கிறது வந்து முழுசா தேர்ந்தெடுக்கப்படாமல் இருக்குது. பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது இப்போதைக்கு தற்போது யாரும் இல்லாம
இருக்கு. ஆமாங்க, ஆமாங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப ஐயா வந்து Zoom Meetingல ஞாயிற்றுக்கிழமை பேசினார் சார். நான் கேட்டேங்க முந்தா நாள் நேத்திக்கு நேத்திக்கு மீட்டிங்ல பேசினாங்க.
ம். சரிங்க.
அது நூத்துக்கு நூறு உண்மையான கருத்து. ஆயிரம் கோடி ரூபாய் கட்சி காசு இருக்கு, அதை வச்சு எலெக்ஷன் நடத்தணும்னு நடத்தலாம், ஒரே மாசத்துல நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னாருங்க.
ம். ஆ.
அது உண்மையான கருத்து.
ம்.
கண்டிப்பா அப்படி வந்து எலெக்ஷன் பண்ணி ஒரு தலைவரை உருவாக்கிட்டோம்னா அந்த போட்டி இதெல்லாம் வராது சார்.
ம்.
கண்டிப்பா கட்சியில இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படிங்கிற ஒரு பாகுபாடுலாம் இருக்கு, அது அந்த மாதிரி வராது. அதனால ஐயா சொன்னது நூத்துக்கு நூறு உண்மையான அடிமட்ட தொண்டன்ல இருந்து தலைமை வந்து தேர்ந்தெடுத்தாதான் அது வந்து உண்மையான தலைமையா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தும் கூட.
சரி, தற்போது இருக்கக்கூடிய அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருந்துட்டு இருக்கு?
அதிமுக தான் ஏனோ தானோன்னு தான் சார் இருக்கு, ஏனோ தானோன்னு தான் இருக்கு. ரெண்டாவது ஒருத்தர் வந்தா நம்ம தான் வரணும் அப்படின்னு இருக்காரு இபிஎஸ் பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் வந்தாலும் சரி போனாலும் சரி அப்படிங்கிற முடிவில் இருக்காரு.
ம்.
ஜெயிச்சு வரட்டும், வந்து வந்தாலும் பரவாயில்ல போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற முடிவுல தான் இருக்காரு ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க.
ம். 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 இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
Tough competition sir, tough competition.
ஏன்?
அதான் இப்போ ஒற்று ஒன்றுபட்ட அதிமுக இல்லாததான் மெயின். ரெண்டாவது ஆன்டி இன்கம் இன்கம்பன்சி ரெண்டு ரெண்டு பீரியடா இருந்ததுனால கொஞ்சம் இருக்கு சார், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு.
ம்.
அதை வந்து முறியடிக்கணும்னாக்க இவங்க ஒன்றுபட்ட அதிமுக இருந்தா தான் கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு சார்.
ம்.
என்னதான் மக்களை காசு கொடுத்து விலை வாங்கலாம், விலைக்கு வாங்கலாம் அப்படின்னாக்க கண்டிப்பா அது வாய்ப்பு இல்லை.
ஓகே. ம். இப்ப வந்து அதிமுக ம்.
ஒன்றுபட்ட அதிமுக சொல்லுங்க சார்.
இப்ப வந்து அதிமுக அமமுக வந்து ரெண்டு கட்சிகளும் தனித்தனியா இருந்துட்டு இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் சசிகலாவுக்கு வந்து ஒரு ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு.
ஆ சொல்றாங்க. ஆ ஆமா சார்.
ஆமா, இப்போ வந்து அதிமுக அமமுக ரெண்டும் தனித்தனி கட்சிகளா போட்டியிடும் பட்சத்துல இது வந்து அதிமுகவோட வெற்றியை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் கண்டிப்பா பாதிக்கும் சார். குறைஞ்ச குறைஞ்ச ஓட்டு வித்தியாசத்துல ஏற்கனவே நம்ம நிறைய தோந்திருக்கோம்.
ம்.
அது வந்து இந்த தடவை அதிகமாகும், அதிகமாகும்.
ம்.
ஏற்கனவே dmk வந்து போன பீரியட்ல ஒன் புள்ளி ஒன்று புள்ளி ஒன்று பர்சன்டேஜில் தான் வந்திருக்கு. இப்போ நாம வந்து கண்டிப்பா ஒரு நாலு ப நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்கு சார் அமமுகவுக்கு.
சரி.
அந்த ஓட்டு இழந்ததுன்னா கண்டிப்பா நம்ம அதே ஸ்டேஜ், அதாவது போன சட்டமன்ற தேர்தலினுடைய நிலைமையே இருந்தால் கூட கண்டிப்பா அந்த மூணு பர்சன்ட் வித்தியாசத்தில் நம்ம கண்டிப்பா தோக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சரி. தோற்கக்கூடிய வாய்ப்பு தான். இப்ப வெற்றிக்கான வழிகள் என்னவா இருக்கும்?
கருத்து
என்ன பண்ணா வந்து அதிமுக வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
அதான் ஒன்றுபடணும் சார். ஃபர்ஸ்ட் ஒன்றுபடணுங்க. அதுக்கு ஐயா போன்ற ஆட்கள் வந்து வச்சு ஒன்றிணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம்.
முயற்சி பண்ணி அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கணுங்க. சும்மா காலம் தாழ்த்திட்டு போனாக்க இப்ப ஆட்சி அடுத்த இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ள அறிவிப்பு வரப்போகுது. இவங்க வந்து நேற்று ஐயா சொன்னார் பாருங்க, நூத்துக்கு நூறு உண்மையான பாயிண்ட். அவங்க எல்லாம் வந்து தேர்தல் நோக்கி போயிட்டு இருக்காங்க. இவங்க வந்து உள்கட்சி விவகாரத்திலேயே என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து என்னைக்கு இவங்களுக்குள்ள சண்டை தீர்ந்து மறுபடியும் நம்ம தேர்தல் பரப்புரைய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் என்னைக்கு நம்ம போய் மக்கள்கிட்ட நம்ம திட்டத்தெல்லாம் எடுத்து சொல்லி அதெல்லாம் டைம் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருக்குது.
ம். ம்.
மூணு மாசம் தான் இருக்குது மேக்சிமம்.
ம்.
ஏப்ரல்லேயே எலெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால இவங்க வந்து உடனடியா ரொம்ப காலம் தாழ் தாழ்த்தாம உடனடியா வந்து ஒன்று சேர்த்து கட்சியை ஒன்றிணைச்சு தேர்தல் பரப்புரையில ஈடுபடணுங்க.
சரி, இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமையறதுக்கு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறார்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆ இல்ல இப்ப ஐயா சாரை தவிர வேற யாருமே வந்து ஒன்றிணைக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இல்லை சார். என்ன காரணம்னாக்க எல்லாருமே ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டாங்க, எல்லாமே கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
நாளைக்கு சசிகலா வந்தா ஆஹ் அதை பிடிக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனால வந்து ஒன்றிணையறதுக்கு அவங்க யாருமே முடிவு அதான் ஒத்துக்கலை சார்.
ஆனா வந்து பழனிசாமி அவர்கள் வந்து ஒன்றுபட்ட அதிமுக தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா அது வந்து தனிப்பட்ட அப்படின்னு சொல்றாருங்க. சொல்றாரு. இப்ப வந்து இந்த வேண்டான்னு சொல்றதை எடுத்துக்கிட்டாக்க அந்த அமைச்சரா இருக்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் தான் வேண்டாங்கிறாங்க.
ம்.
கட்சி அடிமட்ட தொண்டர்கள் பூராமே வந்து ஒன்றிணைன்னு சொல்றாங்க.
ம்.
அதனால ஒன்றிணைஞ்சுனா தான் சார் பரவாயில்ல. இப்ப ஐயா மாதிரி ஆஹ் முக்கியமான நபர் தான். வேற யாருமே எனக்கு ஒன்றும் ஒன்றிணையறதுக்காக கே கேட்கற மாதிரி யாருமே தெரியல எனக்கு ஒன்றும்.
ம். ம். ம்.
சும்மா பேசுறாங்க. எஸ்பி வேலுமணி கூட அப்படியே லைட்டா தான் டச் பண்றாரு.
ம்.
ஆஹ் ஐயா மட்டும்தான் ஆஹ் வந்து கட்சி வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்காருங்க. நான் இப்போ ஒரு மூணு மாசமா ஒவ்வொரு டிவி விவாதமும் பாக்குறேன், ஆஹ் மற்றபடி இந்த Facebook இதுலயும் பாக்குறேன், Zoom Meetingலயும் பாக்குறேன்.
ம்.
ஐயா மட்டும்தான் கட்சி வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஆனா வேற யாருமே நம்ம தலை தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து யாருமே ஒன்றிணைய வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
ம்.
காரணம் வந்து சசிகலா காலில் நாளைக்கு விழுவணும், அவங்க அவங்க சொல்றபடிலாம் ஆடணும், நம்ம சுதந்திரமா இருக்க முடியாது அப்படிங்கிற நோக்கம் தான், வேற ஒன்றும் இல்லை சார்.
ம். திரு kc palanisamy அவர்கள் நடத்தும் Zoom Meetingல நீங்க கலந்துட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா சார், ஆமாங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து?
நான் இப்ப இப்ப ரெண்டு வாரமா கலந்துகிட்டு இருக்கேன். இல்ல அருமையான ஆஹ் ஒரு முன்னெடுப்பு இது, அருமையான முன்னெடுப்பு.
ஆ, நல்ல முயற்சி, நல்ல முயற்சி இது.
பொதுவா வந்து தொண்டர்களோட தலைவனா திரு kc palanisamy அவர்களை பாக்குறாங்க. சோ வந்து நீங்க அவர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும்?
ஆமாங்க, ஆமாங்க. இல்ல இப்ப ஓரளவுக்கு எனக்கு வந்து இப்ப இந்த கல்யாணம், அ பையன் திருமண நிகழ்ச்சி பார்த்தேன். எல்லா தலைவரும் வந்திருந்தாங்க. ஆ ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் kcp ஐயா அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்பவும் அழகா தெளிவா பொறுமையா நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக நன்றி.
ஆ. நன்றி சார், நன்றிங்க. மிக்க மகிழ்ச்சி சார்.